ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை உனக்கு ஆடி வெள்ளியில் இரட்டிப்பு மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. கேட்டுவிட்டு ஆனந்தமாக தூங்கு என் செல்லமே. ஏன் செல்லமே, உனது வாழ்க்கையை ஏக்கங்கள் உள்ளதாக மாற்றியுள்ளாய். ஏக்கங்கள் உன் மனதை அழுத்தும் அளவிற்கு அதை உனக்குள் அனுமதித்து உள்ளாய். யாரும் இல்லை என்று ஏன் புலம்புகிறாய்? அதே சமயம் உன் மனமானது அன்பிற்காக ஏங்கி நிற்கின்றது. எதிர்பார்ப்பின் தோல்வியே இந்த ஏக்கத்திற்கான ஆரம்ப கட்டமாகும். அதனால்தான் நீ யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்க்காதே. உன்னிடத்தில் என்னதான் இல்லை? உன்னிடத்தில் அறிவு இல்லையா? திறமை இல்லையா? குணம் இல்லையா? இவற்றுள் எல்லாமே உன்னிடத்தில் கொட்டி கிடக்கிறது. நீ ஏங்கும் அன்பு யாரிடம் இருக்கிறது? உன்னை எல்லோர் முன்பும் நீ காட்டிய அன்பை அலட்சியப்படுத்திய உள்ளத்திற்காக அவர்களுக்காகவா அன்பிற்காக ஏங்கி நிற்கின்றாய்? நீ அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று அறிந்த பிறகும் உன் மன ஏக்கங்களால் புண்ணாகி போவது என்னால் தாங்க முடியவில்லை என் செல்லமே. எது நிரந்தரம் என உனக்கு புரிய வைப்பதற்கு சில நிகழ்வுகளை முன்னே நிறைவேற்றி தரப்போகிறேன். இனிமேல் அதை உன்னிடத்தில் அனுமதிக்க மாட்டேன். உன் கண்முன்னே போலியான அன்பு கொண்ட இருவரை திரையிட்டு காண்பிக்கப் போகிறேன். ஒரு நாள் உன் அன்பிற்காக அவர்கள் ஏங்கி நிற்கப் போகிறார்கள். அதையெல்லாம் நிச்சயமாக நடக்கத்தான் போகின்றது. உன் வாழ்வில் தொழிலில் சறுக்கல்கள் கஷ்டங்களை சந்தித்து உள்ளாய் என்றால் நீ வாழ்வில் வெற்றி அடைய தகுதியாகிவிட்டாய் என்றுதான் அர்த்தம். இன்னொரு முறை சொல்கிறேன், உன்னுடைய வாழ்க்கையில் தொழிலில் சறுக்கல்கள் கஷ்டங்கள், வாழ்க்கையில் கஷ்டங்களை நீ சந்தித்து உள்ளாய் என்றால் நீ வாழ்க்கையில் வெற்றி அடைய தகுதியாகிவிட்டாய் என்றுதான் அர்த்தம். எத்தனை கனவுகள் உன் வாழ்க்கையில்! உன் கனவுகள் எல்லாவற்றையும் நான் நிச்சயமாக அறிவேன். அதை உனக்கு தகுந்த நேரத்தில் நிஜமாய் அதை நிறைவேற்றி கொடுப்பேன். இது உன் சாயப்பா. உன்னை யாருடைய முன்னிலையிலும் தாழ்ந்து போக விட மாட்டேன் என் செல்லமே. உன்னை மிக விரைவில் வெற்றி கிரீடத்தில் அலங்கரிக்கப் போகிறேன். அதற்கு நீ கொஞ்சம் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். அதற்கான வாய்ப்பையும் உனக்கு ஏற்படுத்தி தரப்போகிறேன். அந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்துவது என்று உன்னுடன் நான் இருந்து அதை பயிற்றுவிக்கப் போகிறேன். இப்பொழுது உனக்கு சந்தோஷம்தானே? உன் மனதில் ஓடும் அனைத்து எண்ணங்களையும் உன் சாயப்பா நான் நன்கு அறிவேன். உன்னை பின்னுக்கு தள்ளும் அனைத்தையும் நான் துரத்தி அடிப்பேன். உன்னுள் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் தீயாய் எரிவதை பார்க்கிறேன். ஆனால் விதி என்னும் காற்றால் அது அங்கும் இங்கும் ஆடிக்கொண்டிருக்கிறது. ஆகவே உன்னை பக்குவப்படுத்தவே உன் சாயப்பா நான் இருக்கிறேன். இதற்குள் நீ போராடி அழுவதையும் துன்பம் வந்த போதிலும் என் நாமத்தை உச்சரிக்க சற்று தெளிவடைந்தாய்.
என் நாமத்தை உச்சரித்து அந்த நேரத்தில் சற்று தெளிவடைந்தாய். என்னிடம் நீ சிறு குழந்தையாகவே ஆகிவிட்டாய். மாயையும் உன் விதியும் உன்னை ஆட்டி படைக்கும் போது நீ கலங்குவதை பார்த்து என் மனம் துடிக்கிறது என் செல்லமே. இனி உன்னை உன் சாயப்பா கலங்க விட மாட்டேன். உன்னுள் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் காட்டுத்தீயாய் உருவெடுக்கும். அதை எதனாலும் அணைக்க முடியாது. ஆகவே உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நீ என்னை உணர்வாய். உன் விதியை நான் மாற்றுவேன். என்னை சாயப்பா என்று அழைக்கும்போது உன் மனதில் ஏற்படும் அன்பு அளவுக்கு மீறியே உருவாகிவிட்டது. ஆகவே உன்னுள் உன்னுடைய கையை நான் இருக்க பிடித்துள்ளேன். பின் எப்படி உன்னை விட்டு நகர்வேன்? நீ என்னுடைய செல்லப்பிள்ளை, துவாரகமாயின் செல்லப்பிள்ளை. நம்பிக்கையின்றி மனம் ஒப்பாமல் நீ செய்யும் செயல் எதுவாயினும் அது நிறைவேறுவது கஷ்டம். ஆகவே தொடர் தோல்விகளானாலும் ஏமாற்றங்களாலும் நீ நம்ப மறுக்கிறாய். அதற்காகவே நீ செய்யும் செயல்களை நம்பாமல் இருந்தால் எப்படி? எனது பிள்ளைகளை என்றும் கவலைப்பட்டு கொண்டே இருக்க விடுவேனா? இதோ உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு, கவலைப்படாதே, உன்னை கைவிட மாட்டேன். நீ சந்தேகமோ கேள்விகளோ இல்லாமல் நமக்கு எது சிறந்ததோ அது நம்மை வந்து சேரும் என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். இதோ உலக அனுபவங்களை அவரவர் வாழ்க்கையில் உலக அனுபவங்களை எடுத்துப்பார். இந்த மாதிரியான எண்ணம் உள்ளவர்களே அவரவர் வாழ்க்கையில் வெற்றி பெற்று இருப்பார்கள். அதைத்தான் நானும் உன்னை பின்பற்றச் சொல்கிறேன். நீ உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையுடன் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு வார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றிப்படிகளாக மாறும். ஆனால் அதை நீ பின்பற்றி நடந்து கொள்வதற்கு சற்று கடினம்தான். ஆனால் அதை முயன்று பார்த்து அதில் நீ வெற்றி பெற்றால் உனது துயரங்கள் அனைத்துமே காணாமல் போகும். நிழலாக என்றும் உனக்காக நான் இருக்கிறேன். என்னை மீறி எதுவும் நடக்காது. ஆகவே என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு என் செல்லமே. உன்னை தினமும் உன் சாயப்பா நான் கவனித்து கொண்டுதான் வருகிறேன். உன் எண்ணம் தடுமாறும் போதும் உன்னை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனைகளை அளிப்பேன். நீ வேதனைப்படும் காலத்தில் உன்னோடு இருந்து ஆறுதல் அளித்து வேதனையை போக்கும் வழியை நான் கூறுவேன். ஆகவே உன் வீட்டில் பாதுகாவலனாயிருந்து உங்கள் அனைவரையும் தீய சக்திகள் அண்ட விடாமல் பாதுகாப்பு வளையம் போட்டு உங்களை பாதுகாத்து வருகிறேன். இல்லறத்தில் நல்லறம் காக்க ஒவ்வொரு நிமிடத்திலும் உன் மனதில் எச்சரிக்கை செய்து கொண்டுதான் வருகிறேன். உன் எண்ணங்களை ஆராய்ந்து உனக்கு என்ன தேவையோ அதை நிச்சயமாக உனக்கு உன் சாயப்பா பரிசாக அளிப்பேன். என்றுமே உன்னை அநியாயத்தில் வீழ்ந்து மூழ்க விடாமல் சத்தியம் தர்மத்தை மட்டுமே உன் மனதில் புகுத்துவேன். ஆம் செல்லமே, சாயப்பா நான் தினமும் உங்களை வணங்கிக் கொண்டும் காலையில் பூஜித்து இரவில் எந்த நேரத்திலும் உங்களது நாமத்தை நான் கூறிக்கொண்டுதான் இருக்கும் பட்சத்தில் எனக்கான ஒரு நல்லதொரு காரியத்தை நீங்கள் ஏன் செய்யவில்லை என்று என்னிடம் புலம்பி புலம்பி கேட்டுக்கொண்டிருக்கிறாய். என் செல்லப்பிள்ளையே, உனக்கு உன்னுடைய தலையெழுத்தை மாற்ற எனக்கு ஒரு வினாடி போதும். ஆனால் செய்வதை திருந்தச் செய்வதற்காகத்தான் உனக்காக நல்லதொரு தீர்வு கிடைப்பதற்கு நிரந்தரமான தீர்வு வேண்டும் அல்லவா உனக்கு? அதற்காகத்தான் நான் சிறிது காலம் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். சில விஷயங்கள் உனக்கு கூறியது போன்ற நிகழ்வு இப்போது நடக்காமல் இருப்பது நினைத்து உனக்கு நான் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்று தோன்றும். நடப்பதை மட்டுமே நான் உனக்கு கூறுவேன். உன் சாயப்பா உனக்கு கூறியதை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். உன்னை காப்பாற்ற உனக்கு பக்கபலமாக இருந்து உன் பயணத்தில் நானும் பயணிப்பேன் என்றும் அதை மறந்து விடாதே. உன் மனம், புத்தி, சிந்தனை, பயம், கலக்கம், எதிர்மறை எண்ணம் என அத்தனையும் உன்னுள் இருந்து வெளியே எடுத்துவிட்டு உனது தேவைகளை நிச்சயமாக பூர்த்தி செய்வேன். இதோ என்னுடைய ஆசீர்வாதங்களுடன் உனக்கானது நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கும். நாளை ஆடி வெள்ளியில் இரட்டிப்பு மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது என்று சொன்னேன் அல்லவா? அது நிச்சயமாக நாளை காலை பொழுதில் உனக்கு நல்லதாகத்தான் கிடைக்கும். ஆம், நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடிய நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளை உனக்கு ஆடி வெள்ளியில் இரட்டிப்பு மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.